பெற்றோர்களே, உங்க குழந்தைய நல்லா பாத்துக்கிட்டே உங்களுக்காக டைம் செலவிடணுமா? அப்ப இத பண்ணுங்க. குழந்தை வளர்ப்பு என்பது ஒவ்வொரு பெற்றோருக்கும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கடமை மற்றும் பொறுப்பு ஆகும். உங்கள் குழந்தையை நீங்கள் எப்படி வளர்க்கிறீர்கள் என்பதில்தான் அவர்களின் எதிர்காலம் முழுமையும் அடங்கியிருக்கிறது. குழந்தை வளர்ப்பது என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. பெற்றோர்கள் அலுவலக வேலை, அன்றாட வீட்டு வேலை மற்றும் குழந்தைகளுக்கான நேரம் என்று செலவிடுவதால் பெரும்பாலும் அவர்களுக்கு என்று தனியாக நேரத்தை செலவிடுவதே இல்லை. பிஸியான வாழ்க்கையில் மிகவும் விலை மதிப்பற்றதாக கருதப்படும் நேரத்தை தங்களுக்கு என்று செலவிடுவதில் பெற்றோர்கள் சிரமப்படுகிறார்கள். அது சாத்தியமா என்று ஆச்சரியப்படுகிறார்கள். நல்ல செய்தி என்னவென்றால், பெற்றோர்கள் தங்களுக்கென்று தனிப்பட்ட நேரத்தை சமநிலைப்படுத்துவது அடையக்கூடியது. அந்த நுட்பமான சமநிலையை அடைய உங்களுக்கு உதவும் 6 நடைமுறை உதவிக்குறிப்புகளைப் பற்றி இக்கட்டுரையில் காணலாம். நேரமின்மை ஏன்? பெற்றோருக்கான பொறுப்புகளை செய்வதற்கு நேரமின்மை ஒரு பொதுவான சவாலாக உள்ளது. உங்கள் பிள்ளையின் தேவைகள், வீட்டு வேலைகள், வேலை மற்றும் பல்வேறு பொறுப்புகள் என்றுமே முடிவதில்லை. இது நீங்கள் மட்டும் அனுபவிக்கும் பிரச்சனை இல்லை, பல பெற்றோர்கள் இதேபோலதான் உணர்கிறார்கள். முக்கியமான விஷயம் இதில் என்னவென்றால், இது அதிக நேரத்தை பெறுவது பற்றியது அல்ல, ஆனால் உங்களிடம் உள்ள நேரத்தை சரியாக பயன்படுத்துவதை பற்றியது. தனிப்பட்ட நேரம் ஏன் முக்கியமானது? உங்கள் மன, உணர்ச்சி மற்றும் உடல் நலனுக்கு தனிப்பட்ட நேரம் முக்கியமானது. இது உங்களை ரீசார்ஜ் செய்யவும், மன அழுத்தத்தை குறைக்கவும், சிறந்த தற்போதைய பெற்றோராக இருக்கவும் அனுமதிக்கிறது. சுய பாதுகாப்புக்கு முன்னுரிமை அளிப்பது சுயநலம் அல்ல, உங்கள் வாழ்க்கையில் ஆரோக்கியமான சமநிலையை பராமரிக்க இது அவசியம். செய்ய வேண்டிய பட்டியலை உருவாக்கவும். நன்கு ஒழுங்கமைக்கப்பட்ட செய்ய வேண்டிய பட்டியல் உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்களைச் செய்யும். இது உங்களை தொடர்ந்து கண்காணிக்கிறது, மன அழுத்தத்தை குறைக்கிறது மற்றும் தனிப்பட்ட செயல்பாடுகளுக்கு நேரத்தை ஒதுக்க உங்களை அனுமதிக்கிறது. உங்கள் பணிகளின் முக்கியத்துவத்தின் அடிப்படையில் ஒழுங்கமைத்து அவற்றை முறையாகச் சமாளிக்க வேண்டும். தேவைகள் மற்றும் விருப்பங்களை வேறுபடுத்துங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய பட்டியலில் உள்ள அனைத்தும் சமமாக முக்கியமானவை அல்ல, எவை முக்கியமானதோ அவற்றிற்கு முதலில் முன்னுரிமை கொடுங்கள். அத்தியாவசிய பணிகளுக்கும் காத்திருக்கக்கூடிய பணிகளுக்கும் இடையில் வேறுபடுத்துங்கள். இந்த வேறுபாடு உங்கள் நேரத்தை சிறப்பாக முன்னுரிமைப்படுத்தவும், அதில் சிலவற்றை உங்களுக்காக சேமிக்கவும் உதவும்.
நேரத்தை திட்டமிடுங்கள். உங்கள் குழந்தைக்கான சந்திப்புகள் மற்றும் செயல்பாடுகளை நீங்கள் திட்டமிடுவது போல், உங்கள் நாளில் உங்களுக்கான நேரத்தை திட்டமிடுங்கள். இந்த வழியில் நீங்கள் அதை ஒட்டிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். படிப்பதற்கோ, தியானம் செய்வதற்கோ அல்லது நடைப்பயிற்சி மேற்கொள்வதற்கோ ஒரு சிறிய இடைவேளையாக இருந்தாலும், அதை உங்கள் அன்றாட வழக்கத்தின் ஒரு பகுதியாக மாற்றுவது முக்கியம். உதவி கேட்கவும் அல்லது பணியமர்த்தவும். குடும்பத்தினர், நண்பர்கள் ஆகியோரிடம் உதவி கேட்க தயங்காதீர்கள் அல்லது முடிந்தால் உதவிக்கு ஒருவரை பணியமர்த்தலாம். நீங்கள் தனியாக அனைத்தையும் செய்ய வேண்டியதில்லை, மேலும் சில பணிகளை அவுட்சோர்சிங் செய்வது உங்களுக்கு அதிக தனிப்பட்ட நேரத்தை அளிக்கும். குழந்தையுடன் சுய பாதுகாப்பு பயிற்சி செய்யுங்கள். உங்கள் குழந்தையுடன் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய சுய பாதுகாப்பு நடவடிக்கைகளை சேர்க்க வேண்டும். ஒரு குடும்ப யோகா அமர்வு, நடைப்பயணம் மேற்கொள்வது அல்லது ஆக்கப்பூர்வமான கலை திட்டங்கள் உங்கள் குழந்தையுடன் தரமான நேரத்தை செலவிடும் போது உங்களை வளர்ப்பதற்கான வழிகளைக் காணலாம். சிறிது நேரம் அமைதியாக இருங்கள். அமைதியாக இருக்க சிறிது நேரம் ஒதுக்குங்கள். இது எதிர்மறையாகத் தோன்றலாம். ஆனால் ஒவ்வொரு நாளும் சில நிமிடங்கள் தனிமையில் இருப்பது உங்கள் மனத்தெளிவு மற்றும் உணர்ச்சி நல்வாழ்வுக்கு அதிசயங்களைச் செய்யும். ஒரு அமைதியான இடத்தை கண்டுபிடித்து, கண்களை மூடி, ஆழமாக சுவாசிக்க வேண்டும். நீங்கள் வேலையில் சுமையாக இருந்தாலும், இந்த வேலைகளை அமைதியாக முடிக்க முயற்சி செய்யுங்கள். இது உங்கள் நாளை மறுபரிசீலனை செய்ய நேரம் கொடுக்கும்.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன.
Thanks for watching this video. Please subscribe our channel. Thank you.